எல்லோருக்கும் வணக்கம். இன்னும் ரெண்டே நாளில் விநாயகர் சதுர்த்தி வந்து வரப்போகுது. அந்த விநாயகர் சதுர்த்தியை பற்றி நான் ஒரு டாபிக் வந்து புக்கில் வந்து படித்தேன். அதை வந்து இன்றைக்கி நான் சொல்லலாம்னு வந்தேன். பெரும்பாலும் நம்ம வந்து என்னென்ன விநாயகர் சிலைகளை வச்சு வழிபட்டிருப்போம்? ஆர்கானிக் விநாயகர், களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் அப்படின்னு சொல்லி கலர் கலராக நிறைய விநாயகர் சிலைகள் வந்து நம்ம வாங்கி வழிபட்டுட்டு வந்திருப்போம். அந்த இந்த விநாயகர் சிலைகளை நம்ம தண்ணியில் கரைக்கும் போது நிறையா நீர்நிலைகள்லையும் மாசு நிறைய சேரும். இதனால் நிறைய கட்டுப்பாடுகளை நமக்கு வந்து விதிப்பாங்க. நம்ம அரசால் நிறைய விதிக்கப்படும். சுற்றுச்சூழலுக்கு மாசுபடாத வரையில் வகையில் விநாயகர் சிலைகளை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக கோயம்புத்தூர் மாவட்டம் கவுண்டம்பாளையத்தில் வந்து புதுசாக ஒரு விநாயகர் சிலைகள் வந்து தயாரிப்பில் ஈடுபட்டிருக்காங்க. எதை வச்சு அப்படின்னா மரவள்ளி கிழங்கை வச்சு விநாயகர் சிலைகள் வந்து உருவாக்கி உருவாக்கிட்டு வராங்களாமா. அதே மாதிரி அதில் கலக்கக்கூடிய அந்த சாயங்களும் தண்ணியில் கரையக்கூடியதாக இருக்குமாமா. இந்த மரவள்ளி கிழங்கால செய்யக்கூடிய விநாயகர் சிலைகள் வந்து நீர்நிலைகளை நம்ம கரைக்கும் போது அது தண்ணியில் கரைஞ்சி அந்த இருக்கக்கூடிய மீன்களுக்கு உணவாக பயன்படும் அப்படின்னு சொல்லி அந்த சிற்பக்கலைகள் கலைஞர்கள் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த கலர் சாயங்களும் தண்ணியில் கரைஞ்சி பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தமிழ்நாட்டில் ரெண்டு இடங்கள்ல இந்த மாதிரி சிலைகள் வந்து வடிவமைக்கிறாங்களாம். இந்த மரவள்ளி கிழங்கு இது மட்டும் இல்லாமல் மரவள்ளி கிழங்கு அதோடு சேர்த்து நம்ம விதைகளையும் கொண்டு போய் கொடுத்து இந்த மாதிரி சிலைகள் செஞ்சோம் அப்படின்னா அந்த விதைகளை அதை கொண்டு போய் நம்ம தண்ணியில் கரைக்கும் போது அந்த விதைகள் வந்து தண்ணியில் கரைஞ்சி ஏதோ நீர்நிலைகள் ஏதோ ஒரு ஓரத்தில் போய் ஒரு செடியாகவோ அல்லது மரமாகவோ வளர்ந்து நிற்கும். இந்த மாதிரி வளர்ந்து நிற்கும்போது அது இயற்கைக்கும் இயற்கையாகவும் இருக்கும், நமக்கும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ரொம்ப உதவக்கூடியதாகவும் இருக்கும். சப்போஸ் இல்லைப்பா நம்ம நான் நீர்நிலையிலலாம் கரைக்கலை, நான் வீட்டிலே வச்சுக்கிறேன் அப்படின்னா நம்ம வீட்டிலையே நம்ம அந்த விநாயகர் சிலைகளை வச்சு நம்ம கூட நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறியோ பழங்கள் விதையோ ஏதோ ஒன்று போட்டு நம்மளும் வீட்டில் கூட செடியாக வளர்த்துக்கலாம். இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். Thank you.